அட, இந்த மொபைல் போன் ரீசார்ஜுக்காகவே இவ்ளோ செலவு பண்ண வேண்டியிருக்கே என்று நொந்து நூடுல்ஸ் ஆகி வாடி வதங்கும் சிலரை பார்த்திருக்கிறோம். இதற்கு ஒரு தீர்வு வரப்போகிறது என்றால் நல்ல விஷயம்தானே. TRAI, அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், இந்தியாவில் உள்ள நூற்று ஐம்பது கோடிக்கும் அதிகமான மொபைல் போன் பயன்படுத்துபவர்கள் பயனடையும் வகையில் பத்து ரூபாய் ரீசார்ஜ் திட்டம் மற்றும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு வேலிடிட்டி உள்ள திட்டங்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று தட்டி தெறிக்கவிடும் உத்தரவை ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவை B S N L, Jio, Airtel மற்றும் vodafone idea போன்ற நிறுவனங்கள் உடனே பின்பற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பதை பற்றி பார்க்கலாம். மொபைல் டேட்டா தேவையில்லாத டூ ஜி ஃபீச்சர் போன் என்று சொல்லப்படும் பட்டன் போன் பயனர்களுக்கான வடிவமைக்கப்பட்ட வாய்ஸ் மற்றும் S M S only recharge திட்டங்களை டெலிகாம் நிறுவனங்கள் உருவாக்கி அவற்றை மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என்று தொலைத்தொடர்பு ஆபரேட்டர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். தற்சமயம் இந்த ஃபீச்சர் போன் பயனர்களுக்கு டேட்டா தேவையில்லாத பட்சத்திலும் அவர்கள் டேட்டா அடங்கிய திட்டங்களை விலை அதிகமாக கொடுத்து ரீசார்ஜ் செய்து வருகிறார்கள் என்பது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மையே. TRAI தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு இணக்கமான ரீசார்ஜ் திட்டங்களை வெளியிட இன்னும் சில வாரங்கள் மட்டுமே அவகாசம் வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறைகளை நிறைவேற்ற குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றாலும் மலிவு விலை ரீசார்ஜ் திட்டங்கள் ஜனவரி மாத இறுதிக்குள் டெலிகாம் நிறுவனங்களால் சந்தைக்கு கொண்டுவரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.